Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீராமநாமம் சொன்னால் மறுபிறவி இல்லாது நம் சந்ததிகள் எல்லா நன்மைகளையும் அடைவார்கள் என்று நம் காஞ்சி மகாபெரியவா சொன்னதை குரு பூஜை முடிச்சதோட நம்ம ஆன்மீக கதைகள்ல தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநான வராணனே. இந்த ஸ்லோகத்தை வீடுகளில் சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆயிரம் தடவை சொன்ன பலன். வில்வ மரத்தடியில் சொன்னால் ஆயிரம் தடவை சகஸ்ரநாமம் சொன்ன பலன். பசு நிறைந்திருக்கும் இடத்தில் சொன்னால் பல கோடி முறை சொன்ன பலன். ஆலயங்களில் ஸ்ரீராமநாமம் சொன்னால் மறுபிறவி இல்லாது நம் சந்ததிகள் எல்லா நன்மைகளும் அடைவார்கள் என்று காஞ்சி மகா பெரியவா அருளியிருக்கிறார். ராமநாமத்தை நாம் முழு பக்தியுடன் ஜெபித்தால் நமக்கு மோட்சம் உண்டு. ராமநாமம் எல்லா நாம ஜபங்களை விட இனிமையானது என ராமநாமம் சொல்வது மகாவிஷ்ணுவின் மற்ற ஆயிரம் நாமங்களை சொல்வதற்கு சமம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால். இத நாம தெரிஞ்சுக்கலாம். இது போல ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய ஸ்லோகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.